வணக்கம், என் பேர் அதித்தி. நான் நிலையிலிருந்து படிக்கிறேன். இன்னைக்கு நான் அஞ்சு வகையான நிறங்கள் பத்தி பேச போறேன். தொல்காப்பியர் இந்த அஞ்சை பத்தி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாமா? மாயோன் மேய கானுடை உலகமும், செய்யோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமதில் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என் சொல்லிய முறையான் சொல்லவும் படுமே. தொல்காப்பியர் இந்த பாட்டுல அஞ்சு புலங்களை வச்சு அஞ்சு நிலங்களை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. குறிஞ்சி குறிஞ்சி இடத்துல இருக்கோம்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, கண்ணு வச்சா நம்ம மலையில பார்த்தோம்னா நம்ம குறிஞ்சி இடத்துல இருக்கோம்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அடுத்து முல்லை. முல்லை வந்து ஒரு காடு காடு சார்ந்து இடமும்னு தெரியும். அதனால அங்கே நிறைய பூக்கள் இருக்கும்ல, அந்த வாசனை வச்சு நம்ம ஒரு முல்லை இடத்துல இருக்கோம்னு கண்டுபிடிக்க முடியும். மருதம் எப்படி மருதம் இடத்துல இருக்கோம்னு வந்து கண்டுபிடிக்க முடியும்னா அதை சுவையை வச்சு. அடுத்து நெய்தல். நெ நெய்தல் இடத்துல எப்படி இருக்கும்னு கண்டுபிடிக்க முடியும்னா நம்மளோட கடலோட சத்தத்தை வச்சு நம்ம அங்கே இருக்கோம்னு கண்டுபிடிக்க முடியும். கடைசியா பாலை. பால் பாலையை எப்படி கண்டுபிடிக்கணும்னா நம்ம உடம்பை வச்சு கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மாணவி அதித்தி ரொம்ப அற்புதமான ஒரு பாடலை ரொம்ப அழகாக விளக்கியிருக்காங்க. ஒரு புதிய பார்வையில் இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியர் நான்கு நிலங்களை, நான்கு திணைகளை, நான்கு புலன்கள் மூலம் உணர முடியும் அப்படிங்கிற பார்வையில் அந்த பாடலை சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. மிக்க நன்றி அதித்தி, ரொம்ப சிறப்பான பங்களிப்பு. அடுத்த மூன்று வாரங்கள் பள்ளி விடுமுறை. நாம் மீண்டும் ஜனவரி இரண்டாம் வாரங்களில் சந்திப்போம். அதுக்கப்புறம் பொங்கல் திருவிழா வருது. பொங்கல் பண்டிகைக்கான செயற்கை தொழில்நுட்ப பங்களிப்புகள் எதிர்பார்க்கிறோம். இது இது குறித்து உங்களுக்கு ஒரு மின்னஞ்சல் வந்திருக்கும். அனைவரும் கலந்துக்குங்க. நமக்கு சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகளும் உண்டு. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லாருக்கும் இன்னும் சிறப்பான வருடமாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.